தொழில் நிறுவனங்கள் தமிழில் பெயர் பலகை வைக்காவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். சென்னிமலையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் ஏறத்தாழ 480 கோடி ரூபாயான கூட்டு குடிநீர் திட்டம், காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தை இந்த பகுதிக்கு சென்னிமலை ஊராட்சி ஒன்றியத்தில் காங்கேயம் தொகுதியானாலும் சரி, அதேபோல் ஈரோடு மேற்கு தொகுதியானாலும் சரி, பெருந்துறை தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சிகளில் பகுதியிலும் அந்த குடிநீர் வழங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. அநேகமாக இன்னொரு 3 மாதத்தில் அந்த பணிகள் நிறைவடைய இருக்கிறது. அதுக்கான பணிகள் அறநிலைத்துறையினுடைய இடத்தை நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் போன்ற அதிகாரிகளும் அதை தேர்வு செய்திருக்கிறோம். அதற்கான முன்மொழிவு மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக துறைக்கு சென்றிருக்கிறது. வாடகை அடிப்படையில், ஒப்பந்த அடிப்படையில் அதற்கான இடத்தை தேர்வு செய்து அமைத்து அங்கே அரங்கம் அமைப்பதற்கு
இல்லை, பெயர் பலகை வைக்கிறதுக்கு எதுவும்
அதுக்காக தொடர்ந்து அதை வலியுறுத்தி இருக்கிறோம். நாங்களும் நம்முடைய தொழிலாளர் நல தமிழ்நாடு அரசினுடைய தொழிலாளர் நலத்துறையும் அவருடைய மாண்புமிகு அமைச்சரெல்லாம் கலந்து உயரதிகாரிகளை வைத்து ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இனி படிப்படியாக அது சட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கிறது. இல்லை என்று சொன்னால் சட்டத்தின் அடிப்படையில் அதற்கான அபராதம் விதிப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.